அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 27/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுக்கு உகந்த நாள். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய உகந்த நாள். அடுத்ததா சாய்பாபாவை வழிபாடு செய்ய உகந்த நாளுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதாவது சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை வேணால் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து சுபகிரகம், ரொம்ப சாந்தமானவர். இவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி பார்ப்போம் அப்படின்னாக்கா, இந்த ஆள் வந்து நல்லவர்ப்பா, இவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்லாம் எதிர்பார்ப்போம். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லது செய்வார். ஆனால் கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்குது அப்படின்னாக்கா அதை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இவருக்கு கிடையாது. எனவே இது வந்து சுபகிரகம். வில்லனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனால் வந்துட்டு நல்லதும் செய்ய முடியும், கெட்டதும் செய்ய முடியும். ஆனால் ஹீரோ அப்படின்னாக்கா அவரால் நல்லது மட்டும் தான் செய்ய முடியும் இல்லையா? அப்படிதாங்க குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே ஹீரோங்க, நல்லது மட்டும்தான் செய்ய தெரியும். என்னன்னா கெட்டது ஏதாவது வருது அப்படின்னாக்கா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வந்துட்டு தடுக்க முடியும். இதை மட்டும்தான் அவர் பண்ணுவார். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெடுதல் வருது அப்படின்னாக்கா அதுக்கான சொல்யூஷனை கொடுப்பாரு. ஸோ இவருடைய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு எல்லா விதத்திலும் நன்மையை கொடுக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்க மேடம், நல்ல வேலை இல்லை, வீட்லேயும் மரியாதை மதிப்பு இல்லை, சொந்த பந்தங்கள்லாம் வேற லெவலில் வச்சு என்னை பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸாம்ஸ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு சிம்ம ராசிக்கு என்னதான் அப்படி ஒரு போர்க்காலமோ தெரியல மேடம், இவ்வளோதான் கேவலப்பட்டு நிற்கிறோன்னு தெரியல, நாங்களும் அடித்து பிடிச்சி படித்து முன்னாடி போய் நின்னாலே கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி ஆசை காட்டி மோசம் போகுது. நிறைய உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றம் கிடையாது அப்படிங்கிற ஒரு அவ நம்பிக்கையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் மேடம் அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவீங்க. உண்மைதான், நான் வந்து ஒத்துக்கிறேன். ஏன்னா சிம்ம ராசியோடைய அமைப்பு அந்த மாதிரி. கடவுளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நிறைய உழைப்பை மட்டுமே வந்துட்டு வாங்கிக்கிட்டே இருக்காரு. அதுக்கான பலனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அள்ளி கொடுக்காம கிள்ளி கொடுப்பாரு. ஆனால் உங்ககிட்ட உழைப்பை மட்டும் அள்ளி அள்ளி வாங்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முயற்சியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்றது, உயிர் போகிற அளவுக்குலாம் முயற்சி செய்து ஒவ்வொரு விஷயம் இதனால நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோட செய்வீங்க. ஆனால் அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இருக்காது. ஏன் அப்படின்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையான உழைப்பையும் தாண்டி ஒரு சில நெளிவு சுழிவை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இந்த கலியுகம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வந்துட்டு தேவர்களுக்கு பொருந்தும்.
ஓகேங்களா? ஆனால் அந்த தேவர்களால் இந்த பூமியில் வாழ முடியுமா? நம்ம நிறைய படம் பார்த்துருப்போம் இல்லையா? யம தர்மராஜா அந்த நோட்டு தொலைச்சிட்டு இங்கே கீழே வந்துட்டு அந்த நோட்டு தேடுறப்போ நம்ம கூட வந்துட்டு அவரால் வசிக்க முடியாமல் அவரவே வந்துட்டு போய் சொல்கிற மாதிரி, அவரவே வந்துட்டு நீதி தவறுற மாதிரிலாம் நம்மளுடைய அமைப்பை அவரை மாற்றிரோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க உங்களுடைய அந்த நேர்மறையான எண்ணமும் உங்களுடைய நேர்மறையான செயல்களும், அதாவது நல்லவங்க நீங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் நல்லதாக இருக்குது. ஆனால் உங்களுடைய நல்லது அப்படிங்கிற விஷயம் இந்த கலியுகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு போக முடியல. இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட உங்களுடைய உழைப்பின் காரணமாக ஒரு 10,000 ரூபாய் பணம் இருக்குது, சரிங்களா? அதை எடுத்துக்கிட்டு ஒரு கடை தெருவுக்கு ஒரு பொருளை வாங்க போகிறீங்க. அப்போது அந்த கடை தெருவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருடன் இருப்பான், ஏமாத்துக்கார வியாபாரி இருப்பான், நேர்மையான வியாபாரி இருப்பான். நீங்கள் அந்த பொருளை வாங்க போகிற தருணத்தில் அந்த 3 பேர்கிட்டையும் உங்களுடைய அணுகுமுறை இருக்குங்க. எப்படின்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நீங்கள் போகிறப்போ ஒரு அந்த கெட்ட வியாபாரிக்கிட்ட ஃபஸ்ட்டு போயிட்டு ரேட் கேட்பீங்க. அந்த ஆள் ஜாஸ்தி சொல்லுவான். அடுத்தது என்ன செய்வீங்க, ஒரு நேர்மையாக வியாபாரி வந்துட்டு கரெக்டான ரேட் சொல்லி விற்கக்கூடிய அந்த வியாபாரிகிட்ட போய் அந்த பொருளை வந்துட்டு வாங்குவீங்க. அந்த பொருளை வாங்கிக்கிட்டு இருக்க ஒரு தருணத்தில் இந்த திருடன் என்ன செய்வான், அவனுடைய வேலையை யாராவது இழிச்சவன் இருக்கானா அவனை வந்து ஏமாற்றி அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை புடுங்கிடலாம் அப்படின்னு நினைப்பான். ஸோ நீங்கள் நல்லவங்க, ஓகேவா? உங்களுக்கு நெளிவு சுழிவு தெரியாது. அந்த பணத்தை வந்துட்டு பாதுகாப்பாகவும் வைக்காமல் எப்பவும் போல் வந்துட்டு மேல் பாக்கெட்லேயோ இல்லை கீழ் பாக்கெட்லேயோ வச்சிடுறீங்க. அப்போ அந்த திருடன் என்ன பண்ணுவான், நீங்கள் அந்த நேர்மையான வியாபாரிகிட்ட பொருளை வாங்குறதுக்கு பேரம் பேசிக்கிட்டு இருப்பான். அந்த சமயத்தில் அந்த ஆள் வந்து உங்ககிட்ட இருக்கிற பணத்தை திருடிட்டு ஓடிடுவான். இப்போ புரியுதுங்களா? உங்களுடைய நேர்மை, உங்களுடைய நல்ல குணம் எப்படி இந்த கலியுகத்தில் பழிக்காமல் போகுது, உங்களுடைய கஷ்டங்கள் ஏன் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ நானும் திருடனாக இருக்கணும் மேடம் அப்படின்னு கேட்டாக்க தயவு செஞ்சு அப்படி எதுவுமே நினைக்காதீங்க. அப்படி இல்லை. நெளிவு சுழிவு தெரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல ஓப்பனாக பேசணும், எந்த இடத்துல ஓப்பனாக பேசக்கூடாது, எந்த இடத்துல நீங்கள் உண்மையை பேசணும், எந்த இடத்துல உண்மையை மறைச்சி பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்காண்டி வந்துட்டு நீங்கள் பொய் சொல்லணும் அப்படி கிடையாது. கெட்டவன் ஒருத்தன் வரானா அவங்கிட்ட உங்களுடைய நல்லதை காப்பாற்றிக்கோங்க. அதை வந்துட்டு எப்படி காப்பாற்ற முடியும்? மறைச்சி தான் காப்பாற்ற முடியும். ஓகேங்களா? ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேர்மைக்கு கடவுள் கொடுக்குற சோதனையாக எடுத்துக்கோங்க. இந்த கஷ்டங்கள் வந்துட்டு நிலைக்காதுங்க. புரிஞ்சுதுங்களா? உங்களையே யோசிச்சு பாருங்க. நிறைய என்னோட வாழ்க்கையில மேடம் நான் படாத கஷ்டமே இல்லைங்க மேடம், அன்னைக்கு அப்படி நடந்துச்சு, இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, அன்னைக்கு ஒரு நாள் அவ்வளோதான் முடிஞ்சதெல்லாம் நினச்சேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா எனக்கே கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவம் இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நிறைய பார்த்துருக்கேன். உண்மைதானே? இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருப்பீங்க.
அந்த தாண்டி அப்படிங்கிற ஒரு விஷயமே கடவுளுடைய அனுகிரகத்தினால தான் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்திருக்கீங்க. ஓகேங்களா? அந்த விஷயம் நடந்திருந்தா இந்நேரம் என் லைஃப் முடிஞ்சிருக்கணும்லாம் பேசுவீங்கல்ல, அதுக்கு தாங்க சொல்கிறேன், கடவுளுடைய சோதனைகள் அப்படிங்கிறது உங்களை மெருகேற்றி கொள்ள மட்டும்தான். தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இந்த விஷயம் நம்மளை என்ன செஞ்சிட போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு பாருங்களேன், நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஸோ நிறைய பேசியிருக்கோம். இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டியும் யாருன்னு சொல்லிட்டேன். மேடம், நான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வா, குரு பகவான் வழிபாடு செய்வா, சாய்பாபா வழிபாடு செய்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிச்சிருக்கோ வழிபாடு செய்யலாம். மனசுக்கு அமைதி தரக்கூடிய தெய்வத்தை நிச்சயமாக அந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஓகேங்களா? ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தியானத்தின் கடவுள், ஞானத்தின் கடவுள். அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியும் தியான நிலையில தான் இருப்பார். அதே போல் நம்முடைய சாய்பாபா கிட்டேயும் ஒரு பெரிய அமைதி ஒரு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு சாந்தத்தை கொடுக்குங்க, மனசுக்கு அமைதியை கொடுக்கும், குழப்பங்கள் நீங்கும், நல்லதே நடக்கும். ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளில் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்துடலாங்களா? இந்த நாளில் உங்களுடைய காப்பீடு, ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னாக்கா இன்சூரன்ஸ் பாலிசி ஒரு வியாபாரத்துக்கோ இல்லை உங்களுக்கோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ எடுத்திருப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட புரிதல்கள் அதிகரிக்கும். இன்னும் வந்து நம்மளுடைய பாலிசி வந்துட்டு வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி பண்ணலாமா, அந்த மாதிரியான ஒரு புரிதல்கள் இந்த நாளில் ஏற்படுங்க. மேலும் இந்த மாதிரி காப்பீடு ரிலேட்டடாக நிறைய விஷயங்களை இந்த நாளில் உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கும். அடுத்ததாக உங்களுடைய மனசை உறுத்திக்கிட்டே இருந்த ஒரு கவலை இந்த நாளில் விலகுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். ஒரு விஷயத்தை வந்துட்டு செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த நாளில் கொஞ்சம் சூடு பிடிக்கும், வேகமாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. மேலும் எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் உங்களோட வாழ்க்கையை வளமாக மாற்றும். அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள், அதாவது கருத்து வேறுபாடுகள் மாறியுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் ஒரு சிலருக்கு கிடைக்குங்க. இவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு நட்பு வட்டாரத்தை விரிவாக்கும். மேலும் சொன்னாக்க இந்த நாளில் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு ஊக்கம் ஏற்படுங்க. அடுத்ததா உங்களுடைய தாய் வழி உறவுகளிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பாக நிற்பாங்க. அவர்கள் மூலமும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். தந்தை உடனும் தந்தை வழி சொந்தக்காரங்கிட்டையும் தேவையற்ற வீண் விவாதங்கள் வேண்டாங்க.
பொதுவாக அந்த சிம்ம ராசிக்கு அப்பா சைடு வந்துட்டு பெஸ்ட்டு அப்படின்னாக்கா அம்மா சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு இடைஞ்சல் கொடுப்பாங்க. அம்மா சைடு வந்துட்டு பெஸ்ட்டு உதவியாக இருப்பாங்க அப்படின்னாக்கா அப்பா சைடு இடைஞ்சல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி அம்மாவுடைய சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் கொடுப்பாங்க. அப்பாவோட சைடில் இருந்துட்டு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் சமாளிச்சிட முடியும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய குடும்பத்தில் பெரியோர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு பலம் சேர்க்கும். முக்கியமாக சொன்னாக்கா இவர்களுடைய ஆலோசனையின் காரணமாக இந்த நாளில் ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய பிள்ளைகளை இன்னைக்கு நீங்கள் அனுசரித்து செல்வதன் காரணமாக நன்மை உண்டு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னது தான், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் சிறப்பு அப்படின்ட்டு. அந்த வகையில் அம்பிகையுடைய வழிபாடும் உங்களுக்கு அல்லல்களை தீர்க்குங்க. அல்லல் அப்படின்னாக்கா துன்பம், துன்பத்தை தீர்ப்பாள் அம்பிகை அம்மன். சரிங்களா? ஸோ ஆண் தெய்வமாக இருக்கட்டும் பெண் தெய்வமாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த நாளில் வக்ர தெய்வங்களை தவிர்த்து மற்ற தெய்வ வழிபாட்டுக்கு சிறப்புங்க. இப்போ வக்ர தெய்வமாக இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க இல்லையா, ஒரு ரொம்ப சாந்தமாக காட்சி அளிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி படங்களையும் அந்த மாதிரி தெய்வங்களுடைய ஆலயத்துக்கும் சென்று வழிபாடு செய்வது சிறப்புங்க. மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு மற்றவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சாதகமான பலனை அடைவீங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டத்தில் தாங்க இந்த நாளில் நீங்கள் தொழிலை நடத்துகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூடுதல் பணி சுமையை இந்த நாளில் ஏற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சக ஊழியர்களுடைய வேலையும் நீங்களே சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அடுத்தா உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய டார்ச்சரால் வேலையில் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யலைன்னு சொல்லுவாங்க, உங்களை வேலை செய்யவும் உங்களை விட மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் சரியாக செஞ்சாலும் திட்டுவாங்க, சரியாக செய்யலாட்டியும் திட்டுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல் அதிகாரி அப்படிங்கிறதே உங்களை வந்து குத்தணும் அப்படிங்கிறத, அதாவது மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமகள் உடைச்சா பொன் சட்டி அப்படிங்கிற மாதிரி மேல் அதிகாரி அப்படின்றதுக்காண்டி அவங்க என்ன செஞ்சாலும் அது சரியாகவும், நம்ம என்னதான் கரெக்டாக செஞ்சாலும் அது தவறாகவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன மேடம் செய்யட்டும், எனக்கு நீங்கள் சொல்கிறத கேட்டாவே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், அமைதியாக இருங்க. நம்ம என்ன செஞ்சாலும், நான் தான் சொல்கிறேன், சரியாக செஞ்சாலும் அவங்க திட்ட தான் போகிறாங்க, தப்பாக செஞ்சாலும் திட்ட தான் போகிறாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பெருசாக மெனக்கெடாதீங்க, உங்களால் முடிஞ்ச வேலையை செய்யுங்க. அவங்க வந்து திட்டினா திட்டிட்டு போகிறாங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்த்து பேசுகிறதோ இல்லை ஏதாச்சும் உங்கள் பாடி லாங்குவேஜ் காட்டுறதோ எதுவும் வேண்டாம், அமைதியாக நின்றுடுங்க, அதுவே கத்திட்டு போயிடும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்க மனுஷனாக இருக்க முடியாது இல்லையா, மிருகமாக தானே இருப்பாங்க. அடுத்தா பங்கு சந்தையில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிக முதலீடு செய்தால் பணம் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இதில் போடுங்க நல்லா லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஏதாச்சும் முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா நமக்கு நஷ்டம் வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி இந்த நாளை தவிர்ப்பது சிறப்பு. சப்போஸ் நான் செய்யணும் அப்படின்னு கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா 1க்கு 100 முறை யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா ஆன்லைன் வர்த்தகம் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு நிழல் மாதிரி. ஒரு கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட நம்ம பணத்தை கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த ஆள் கொடுக்கல அப்படின்னாக்கா நேரில் போய் நம்மளால் கேட்க முடியும். ஆனால் ஆன்லைன் அப்படிங்கிறது நிழல் கிட்ட நம்ம பணத்தை கொடுக்குற மாதிரி. அந்த நிழல் வந்துட்டு ஏமாந்துருச்சு அப்படின்னா அந்த நிழல் கிட்ட போய் நம்ம பணத்தை திருப்பி வாங்க முடியுமா? ஸோ இதன் காரணமாக தான் சொல்கிறேன், யோசித்து முதலீடு பண்ணுங்க. அடுத்ததான் இந்த நாளில் சிம்ம ராசி சேர்ந்த பெண்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்பு மரியாதை கூடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் வேலையில் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி சேர்ந்த எல்லாருக்குமே சிறப்பான நாளாக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனத்தோடு இருந்தீங்கன்னா மட்டும் போதும். அது எந்தெந்த விஷயங்களும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், சரிங்களா? உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய பேச்சுக்கு காது கொடுத்து உங்களுடைய செயல்பாடு இருக்கக்கூடாது. முக்கியமாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் பேசுகிறாங்க அப்படின்னாக்கா காது கொடுக்கறதும் கொடுக்காதும் உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் வந்து அமைதி காக்கணும், சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்குது. மேலும் பேசணும்னா இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு புரிதல்கள் அதிகரிக்குங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அடுத்ததான் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே எளிமையான முறையில் நிறைவேறும். உங்களுடைய செயல்களில் ஆதாயம் உண்டாகும். அடுத்தா பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளை தாண்டி இந்த நாளில் வெற்றி அடைவீங்க. வரவேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை கிடைக்க பெறுவீங்க. அடுத்ததாக ஒரே வரியில சொல்லணும்னாக்கா நிறைய வாய்ப்புகள் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகுங்க. இந்த நாளில் வீண் அலைச்சல்கள் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் சொல்லணும்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு பெருகுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு ஊக்கம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னாவே போதுங்க, எல்லா விதங்கள்லையும் நல்லதே நடக்கும்.